karunanidhi என்கிற ஒரு கருநாகம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சீரழித்து விட்டது. அந்த கருநாகம் வெளியேறினால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்பொழுதும் எங்கள் ஜிகாத் கமிட்டி கொடுக்கும். முதல் முதலாக பழனி பாபா தன்னுடைய வாழ்நாளில் முதலில் ஒருவரை துரோகி என்று சொன்னார்னா அது karunanidhi அவர்களை மட்டும்தான். பெரியாரோடு சில கருத்துக்களில் உடன்படுறோம், பெரியாரோடு சில கருத்துக்களில் முரண்படுறோம். பெரியாருடைய மொழிவழி சிந்தனை, மொழிவழி தேசியம், அந்த கருத்துக்கள்ல முரண்படுறோம். திருக்குறளை மலம் என்று சொன்னார், அதை நாங்க ஏற்கல, அதை நாங்க மறுக்கிறோம். நீங்கள் இஸ்லாத்தில் சரியாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் பெரியாருடைய பாதி கருத்துக்களில் உங்களால் உடன்படவே முடியாது. உங்களால் உடன்பட முடியல பெரியாருடைய எல்லா கருத்துக்களையும். ஆனால் ஒரு அரசியல் கட்சி பெரியாருடைய எல்லா கருத்துக்களையும் உடன்படணும்னா எப்படி ஏற்க முடியும்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற சிறுபான்மை உடன்பிறப்புகள் நீங்கள் சொல்லுங்க. பெரியார் சொன்னாரு, கடவுளை வணங்குபவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன் அப்படின்னு சொன்னாரு. அந்த கருத்தில நீங்க ஏத்துக்கிறீங்களா? நாட்டில் நமக்கு குடியுரிமை இல்லை, இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் வாழக்கூடாது, இஸ்லாமியர்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு போன CAA என்று ஒரு சட்டம் போட்ட பிறகு சொல்றாங்க, பழனி பாபாவை நாங்கள் தவற விட்டு விட்டோம், ஒரு மாபெரும் வீரனை இந்த மண்ணில் நாங்கள் இழந்து விட்டோம்னு பேசுறீங்க. நீங்கள் என்னை புறக்கணிக்கலாம், ஆனால் எனக்கு பின்னால் ஒரு வலிமை மிக்க இளையோர் படை வரும். அந்த இளையோர் படை என் எலும்பு கூட்டை எடுத்தாவது எனக்கு நன்றி செலுத்தும்னாரு. அந்த இளையோர் கூட்டம் தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற இளையோர் கூட்டம். இஸ்லாமிய மக்கள் யாராவது சொல்லுங்க, திராவிட முன்னேற்ற கழகம் பழனி பாபாவை குறித்து பேச முடியுமா? பேச முடியுமா? வாய்ப்பு இருக்கா? பேச முடியாது. ஏன்னா பேசுற ரெண்டாவது வார்த்தையில சொல்லணும், karunanidhi ஒரு துரோகி என்று பழனி பாபா சொன்னாரு.
என்ன பார்த்துக்கோ, என்னை விட திராவிட உணர்வுகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் உயிர் விட்டவன், உடல் உழைப்பு அத்தனையும் சிந்தனவன் எவனும் இருக்க முடியாது, இன்க்ளூடிங் karunanidhi. சும்மா தொப்பி போட்டுக்குவான் karunanidhi, ரம்ஜான் நேரத்துல கஞ்சி குடிப்பான். இன்னைக்கு வரைக்கும் பாபர் மசூதி இடிபட்டதை எதிர்த்து ஒரு பொதுக்கூட்டம் திமுக காரன் போட்டிருக்கானா? போட்டிருக்கானா? எனக்கே இந்த கதினா சகோதரர்களை சிந்தித்து செயல்படுங்கள். இன்னும் karunanidhi என்ற கரும்பாம்பை நம்பி நீங்கள் ஏமாந்து கொண்டிருக்காதீர்கள்.
சிறந்த இஸ்லாமிய சமூகமும் கண்டுகொள்ளாத ஒரு மாபெரும் வீரத்தை தவறவிட்ட நாள் தான் ஜனவரி 28. நேற்றைய தினம் பழனி பாபா அவர்களுடைய நினைவு நாள். இன்றைக்கு பல அமைப்புகள், பல இஸ்லாமியர்கள், பல தமிழர்கள் தங்கள் நெஞ்சில் ஏந்தி இருக்கிறார்கள் பழனி பாபா அவர்களை. நாம் தமிழர் கட்சி பழனி பாபா அவர்களுடைய நினைவு நாளை வருடம் வருடம் அனுசரித்து வருது. அப்படி அனுசரித்து வரும்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த உடன்பிறப்புகள்லாம் கேட்கிறாங்க, யார் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த அமைப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு பழனி பாபா சொல்லியிருக்கிறாரு. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு என்ன தகுதி இருக்கிறது பழனி பாபா அவர்களை நினைவு கூறுவதற்கு அப்படின்றாங்க. அந்த அன்பு உடன்பிறப்புகளுக்கெல்லாம் முதல்ல நான் சொல்லிக்க விரும்புறது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டதா, நாம் தமிழர் கட்சி பெரியாரை ஏற்றுக்கொண்டதா என்பதற்கு முன்னால பழனி பாபா முதலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏற்றுக்கொண்டாரா அப்படிங்கிற கேள்விக்கு பதில தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி பழனி பாபாவினுடைய நினைவு நாளை அனுசரிப்பதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு தகுதி இருக்கிறதான்னு பேசுவோம். ஏன்னா பழனி பாபா அவர்கள் சொல்றாங்க, நான் பெரியாருடைய வழியை போற்றி அண்ணாவுடைய வழியை போற்றி திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள்ள வந்தேன். karunanidhi என்கிற ஒரு கருநாகம், நான் சொல்லல, உளவுத்துறை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நான் சொல்லல, பழனி பாபா அவர்கள் பேசிய பேச்சிற்கு இப்பொழுது நான் எடுத்துக்காட்ட முடியும். karunanidhi என்கிற ஒரு கருநாகம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சீரழித்து விட்டது. அந்த கருநாகம் வெளியேறினால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்பொழுதும் எங்கள் ஜிகாத் கமிட்டி கொடுக்கும். எத்தனை முறை karunanidhi தன்னுடைய முதுகுல குத்திருக்கிறாரு. முதல் முதலாக பழனி பாபா தன்னுடைய வாழ்நாளில் முதலில் ஒருவரை துரோகி என்று சொன்னார்னா அது karunanidhi அவர்களை மட்டும்தான். தன்னுடைய வாழ்நாள் முழுமைக்கும் முதல் முதலாக அரசியல் களத்திற்கு வந்து பொதுத்தளத்திற்கு வந்து பேச துவங்கிய நாள் துவங்கி முதல் முதலாக ஒரு மனிதனை பார்த்து துரோகி அப்படின்னு பட்டம் கொடுத்தது karunanidhi அவர்களை மட்டும்தான். அந்த உடன்பிறப்புகள் சொல்லக்கூடாது. நாம் தமிழர் கட்சி பழனி பாபாவுடைய நினைவு நாளை அனுசரிக்கலாமா அனுசரிக்க கூடாதா என்பதை பற்றி பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளுக்கு எந்த ஒரு தகுதியும் முதல்ல உங்களுக்கு கிடையாது. இரண்டாவது, நாம் தமிழர் கட்சி அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளலையா, நாம் தமிழர் கட்சி பெரியாரை ஏற்றுக்கொள்ளலையானா எந்த இடத்திலும் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பெரியாரையோ அம்பேத்கரையோ நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொல்லல. பெரியாரோடு சில கருத்துக்களில் உடன்படுறோம், பெரியாரோடு சில கருத்துக்களில் முரண்படுறோம். பெரியாருடைய மொழிவழி சிந்தனை, மொழிவழி தேசியம், அந்த கருத்துக்கள்ல முரண்படுறோம். திருக்குறளை மலம் என்று சொன்னார், அதை நாங்க ஏற்கல, அதை நாங்க மறுக்கிறோம், அதை நாங்க கண்டிக்கிறோம். அதே சமயத்துல பெரியாருடைய சமூக நீதி, பெரியாருடைய மூட நம்பிக்கை எதிர்ப்பு, இதெல்லாம் நாங்க ஏற்கிறோம். இவ்வளவு பெரியாரின் மீது அக்கறை கொண்ட இஸ்லாமிய பெருமக்கள், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற சிறுபான்மை உடன்பிறப்புகள், நீங்கள் சொல்லுங்க, பெரியார் சொன்னாரு, கடவுளை வணங்குபவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன் அப்படின்னு சொன்னாரு. அந்த கருத்தில நீங்க ஏத்துக்கிறீங்களா? பெரியார் சொன்னாரு, கடவுளை மற மனிதனை நினைன்னு சொன்னாரு. அந்த கருத்தியல நீங்க ஏத்துக்கிறீங்களா? பெரியார் சொன்னாரு, பெண் ஏன் அடிமையானால் ஒரு புத்தகத்துல பெரியார் எழுதிய பெண்ணிய விடுதலையை இஸ்லாமிய பெருமக்கள் ஏத்துக்கிறீங்களா? ஒரு மனிதனை பின்பற்றுவதற்கு, ஒரு மனிதனை ஏற்றுக்கொள்வதற்கு அவருடைய அத்தனை கருத்திலையும் ஏற்றுக்கொண்டுதான் பின்பற்றணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. நாங்கள் பெரியாரை மட்டுமல்ல, காமராசரை, கக்கனை எல்லாரையுமே ஒரு விமர்சன பார்வையோடு தான் ஏற்றுக்கொள்றோம். எந்த ஒரு மனிதனையும் ஆத்மார்த்தமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளல, எந்த ஒரு மனிதனையும் நாங்கள் ஆத்மார்த்தமாக தழுவிக்கொள்ளல. அதுதான் ஒரு சரியான அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடாக இருக்க முடியும். அதைத்தான் நாம் தமிழர் கட்சி செய்யுது. அதற்கு மேல கடவுள் மறுப்பு பேசுறதெல்லாம் நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா அப்பொழுது நாங்களும் சொல்றோம், நாம் தமிழர் கட்சி உங்களுடைய பார்வையில தவறாகத்தான் இருக்கும். அதற்கு ஒண்ணும் இல்லை. நீங்கள் இஸ்லாத்தில் சரியாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் பெரியாருடைய பாதி கருத்துக்களில் உங்களால் உடன்படவே முடியாது. உங்களால் உடன்பட முடியல பெரியாருடைய எல்லா கருத்துக்களையும். ஆனால் ஒரு அரசியல் கட்சி பெரியாருடைய எல்லா கருத்துக்களையும் உடன்படணும்னா எப்படி ஏற்க முடியும்? நாம் தமிழர் கட்சிக்குன்ற ஒரு தத்துவம் இருக்கு. தகப்பன் என்பவனை பெற்றவனா இருக்கணும், தலைவன் என்பவன் ரத்தவனாக இருக்கணும் அப்படின்னு ஒரு கோட்பாட்டை நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. பெரியாரைத்தான் இந்த மண்ணில் தலைவராக இருக்கணுமா? இந்த மண்ணினுடைய மைந்தர் ஐயா ரெட்டமலை சீனிவாசனை இந்த மண்ணில் தலைவராக ஏந்தக்கூடாதா? பெரியார் என்கிற ஒரே ஒரு மனிதனை மட்டும்தான் போற்றி புகழ வேண்டுமா? இந்த மண்ணில் இருக்கிற ஐயா ஜீவானந்தத்தை கக்கனை எல்லாம் நாங்கள் போற்றி புகழக்கூடாதா? போற்றக்கூடாது. காரணம், இங்க சாதி சாதியாக பிரிச்சுட்டேன். காமராஜரை புகழ்ந்தார் ஒரு சாதி, தேவரை புகழ்ந்தால் ஒரு சாதி, எல்லாவற்றிற்கும் பின்னால் சாதி அடைக்கப்பட்டுருச்சு. தன் வாழ்நாளில் 100க்கும் மேற்பட்ட சிறைகள், 200க்கும் மேற்பட்ட வழக்குகளை கண்ட பழனி பாபா சொல்றாரு, இஸ்லாமிய சமூகமே, இதற்கு பிறகு நீங்க எந்த ஒரு அமைப்பையும் நம்பாதீங்கன்னு சொன்னாரு அப்படின்ட்டு வராங்க. அவர் எந்த ஒரு அமைப்பையும் நம்பாதீங்கன்னு சொன்னாரு. அதே சமயத்தில் அவர் சொன்னாரு, ஒரு மிகச்சிறந்த ஆக சிறந்த ஒரு ஜனநாயக அமைப்பை கட்டி எழுப்புங்கள். நீங்கள் கட்டி எழுப்பி விட்டீர்களா? பழனி பாபா இருந்தவரை பழனி பாபாவை தீவிரவாதி என்று முத்திரை குத்தியதே இந்த இஸ்லாமிய மக்கள் தான். இந்துத்துவ கும்பலுக்கு பழனி பாபா மீது இருந்த வெறியை விட அதிக அதிகமான வெறி இஸ்லாமியர்களுக்கு இல்லையா? அவரை எத்தனையோ பள்ளிவாசல்களுக்கு தொழுகைக்கு தடுப்பாங்களா? தொழுகைக்கு தடுத்தது இல்லையா அந்த சமூகம் பழனி பாபாவை? தொழுகைக்கு எந்த மனிதராவது தடுப்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறதா? செய்திருக்கிறார்களா இல்லையா? ஆனால் இன்றைக்கு சொல்றாங்க, எப்ப இந்த நாட்டில் நமக்கு குடியுரிமை இல்லை, இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் வாழக்கூடாது, இஸ்லாமியர்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு போன CAA என்று ஒரு சட்டம் போட்ட பிறகு சொல்றாங்க, பழனி பாபாவை நாங்கள் தவற விட்டு விட்டோம், பழனி பாபாவை நாங்கள் தவற விட்டு விட்டோம், ஒரு மாபெரும் வீரனை இந்த மண்ணில் நாங்கள் இழந்து விட்டோம்னு பேசுறீங்க. எப்ப அந்த மனிதன் இறந்து அந்த மனிதன் சொன்னாரு, நீங்கள் நம்புறீங்களோ இல்லையா, அந்த மனிதன் சொன்னாரு, நீங்கள் என்னை புறக்கணிக்கலாம், ஆனால் எனக்கு பின்னால் ஒரு வலிமை மிக்க இளையோர் படை வரும், அந்த இளையோர் படை என் எலும்பு கூட்டை எடுத்தாவது எனக்கு நன்றி செலுத்தும்னாரு. அந்த இளையோர் கூட்டம் தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற இளையோர் கூட்டம். நாங்கள் நன்றி செலுத்துறோம் பழனி பாபாவுக்கு. நாங்கள் சொல்லல, தேசிய லீக் அப்படின்னு ஒரு கட்சி வச்சிருக்கிற தடாஜே ரஹீம் சொல்றாரு, முதல் முதலாக பழனி பாபாவை இஸ்லாமிய மேடைகளில் மட்டுமே பேசிக் கொண்டிருந்த பழனி பாபாவினுடைய நினைவு கூட்டத்தை முதல் முதலாக ஒரு பொது அரசியல் கட்சி பழனி பாபாவை ஒரு தமிழின போராளியாக கொண்டாடி இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி, நாங்கள் மட்டும்தான் என்று எல்லாரும் சொல்றாங்க.
இஸ்லாமிய மக்கள் யாராவது சொல்லுங்க, திராவிட முன்னேற்ற கழகம் பழனி பாபாவை குறித்து பேச முடியுமா? பேச முடியுமா? வாய்ப்பு இருக்கா? பேச முடியாது. ஏன்னா பேசுற ரெண்டாவது வார்த்தையில சொல்லணும், karunanidhi ஒரு துரோகி என்று பழனி பாபா சொன்னாரு. அதிமுக பழனி பாபா குறித்து பேச முடியுமா? ஏன் அதிமுக இருந்து பழனி பாபா வெளியே வந்தாரு? இந்துக்கள் முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் லீக் இருக்கும் பொழுது இந்துக்களுக்கு இந்து முன்னணி இருந்தால் என்ன பிரச்சனைன்னு கேட்டார். அதை குறித்து பேச முடியுமா அதிமுகனால? பழனி பாபாவை இந்த மண்ணில் ஒரு பொது அரசியல் கட்சி கொண்டாடி இருக்கிறது. பழனி பாபாவை இந்த மண்ணில் ஒரு பொது அரசியல் கட்சி இத்தனை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறது என்றால் அந்த பெருமை நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கிறது. வேற எந்த கட்சியும் அதை குறித்து பேச முடியாது. வெறும் இஸ்லாமிய மக்கள் மட்டுமே, அதுவும் இஸ்லாமிய மக்களும் குறைவான மக்கள் மட்டுமே பேசிக் கொண்டவர்கள் மத்தியில். இன்றைக்கு சொல்றாங்க, பழனி பாபா என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நாங்கள் எல்லாம் திராவிடர்கள்னு சொல்லியிருக்காரு. அதே பழனி பாபா தான் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் எல்லாம் சிறுபான்மையினர் அல்லன்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழர்கள் இந்த மண்ணின் பெரும்பான்மையினர் என்று பேசியவர் பழனி பாபா. அறிவு சிறந்த பெருமக்களே, நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்கிறேன். பழனி பாபாவை உங்களுக்கு ஏன் பிடிக்காமல் போனது என்றால் திமுகவை திட்டினாரு. நாம் தமிழர் கட்சியை உங்களுக்கு ஏன் பிடிக்காதுன்னா திமுகவை திட்டுறோம். நான் உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. இவ்வளவு செய்த திமுக, உங்களுக்கு இவ்வளவையும் கொடுத்த திமுக, முதல் முதலாக பாஜக இந்த மண்ணில எப்பொழுது கால் பதித்தது தெரியுமா? 1998. 1998 தான் முதல் முறையாக இந்த மண்ணிலே பாஜக கால் பதிக்கிறது அதிமுகவினுடைய துணையோடு. இஸ்லாமியர்கள் நீங்கள் எவ்வளவு கிள்ளுக்கிரைகளாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு பழனி பாபா சொன்ன போது நீங்கள் நம்புனீங்களா நம்பலையான்னு எனக்கு தெரியல. இன்றைக்கு நான் சொன்ன பிறகு நீங்க ஓரளவுக்கு புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நம்புறேன். 1998 அதிமுகவினுடைய துணையோடு பாஜக இங்க உள்ள வருது.